வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory balamurugan பேசுகிறேன். ஸோ நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ மாசத்துக்கு ஒருடைம் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், அதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 seater, 7 seater, 9 seater, 10 seater எல்லா வண்டியுமே பார்க்க போகிறோம். 9 சீட்டரில் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ லோ பட்ஜெட்டில் இருக்குது. 7 சீட்டரில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா சும்மா BMW ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். இது லோ பட்ஜெட் விலை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, வெர்னா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இண்டிகா இருக்குது. எல்லா வண்டியுமே இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தான், எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். ஸோ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி. அதே மாதிரி எல்லா வண்டிக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் சொல்கிற ரேட் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னை போகும்போது சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படி யூட்டன் போட்டு மறுபடியும் நீ கிருஷ்ணகிரி திரும்பினீங்கன்னா திரும்பும் போதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உங்கள் லொக்கேஷன் இருக்குது. நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனே தட்டி விட்டுருங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். எல்லா வண்டியும் சும்மா 100% குவாலிட்டியாக இருக்குது.
நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டா EX தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா சுமோ பெரிய வண்டிங்க, 9 சீட்டர். அதே மாதிரி வண்டியை சூப்பராக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் செட்டு, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரூஃப் ஏசி இருக்குது, டிவி இருக்குது. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா சூப்பராக மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. டாடா சுமோ விக்டா EX 2012 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24, fuel diesel. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 80% இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆண்ட்ராய்ட் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸ் போகிறதுக்கு ஒரு 9-10 பேர் போகிறதுக்கு பக்காவாக செட் ஆகும். 2,85,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம லக்ஸூரியஸான வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலையே 2,80,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 1.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா 1.6 SX 2012 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22, ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 50% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். ஸோ ஒயிட் கலருங்க. வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஒரு மாஸ் லுக்கில் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, inbuilt set, seat cover எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். வெர்னா செம்ம மாஸ் லுக் கொடுக்கும். வேறு லெவலில் இருக்குது. செம்ம லக்ஸூரியஸாக இருக்குங்க. இந்த வண்டியை ரோட்டில் ஓட்டுனீங்கன்னா சும்மா வேறு லெவல் மாஸ் லுக் கொடுக்கும். சும்மா கெத்து காட்டுற வண்டிங்க. 2,80,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியுமே லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா சுமோ கோல்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ டாடா சுமோ அப்படின்னாலே ஒரு 9 பேர் போகலாங்க. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல். இது வரைக்கும் 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 70ங்க, ஒசூர் வண்டி. ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. டாடா சுமோ கோல்டு வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ லோக்கலில் ஓட்டுறதுக்கு ஒரு தரமான வண்டி. 2,85,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. இப்போ பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். 90 கிட்ஸுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். VLX variant, 2011 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 50% இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. TN 06. So வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு 7 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கலில் போகிறது, வெளியூர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ. நல்ல பில்டு குவாலிட்டி இருக்கும். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. டியூயல் ஏர் பேக், ABS break எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஸோ நல்ல தரமான வண்டிங்க. 4,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 3 லட்சம் வரைக்கும் மேக்ஸிமம் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் செம்ம லக்ஸூரியஸான வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா ஆடி BMW அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். சன்ரூஃப்லேருந்து எல்லா வசதியுமே வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவர்லெட் குரூஸுங்க. வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, inbuilt set, leather seat cover, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி, இது போக சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா லக்ஸூரியஸாக இருக்கும். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு BMW ஆடி அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2009 மாடல். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 38, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் பாருங்கள், ஐயோ வேறு லெவலில் இருக்குங்க. செம்ம லக்ஸூரியஸான வண்டி. வெறும் 3,25,000 தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீசல் வந்துடும். 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 2013 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் VDI. இது வரைக்கும் 1,84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு ரொம்ப கம்மியாக வைக்கும். ஒருவேளை நீங்கள் ஃபியூச்சரில் விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நல்ல ரீசேல் வேல்யூ உள்ள வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். ஏன்னா அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பைக் மாதிரி தாங்க, உங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே ஒரு பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். 7 சீட்டர். ஏற்கனவே ஒரு மகேந்திரா ஸ்கார்பியோ பார்த்தோம், இது ரெண்டாவது வண்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஹாக் இன்ஜினோட வந்துடும். 7 பேர் போகலாம். ஒரு 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல். இது வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. TN 18, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 90% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஸோ வண்டியோட நம்பர் பாருங்கள், நல்ல ஃபேன்சியான நம்பர் 4005.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஒரு 7 பேர் போகிறதுக்கு பக்காவான வண்டிங்க. லோக்கல் யூஸ்க்கு லாங்கில் போகிறதுக்கும் பக்காவான வண்டி. ஸோ வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,80,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா 1,05,000 தான். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 10, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 50% இருக்கும். பின்னாடி உள்ள ரெண்டும் பிராண்ட் நியூ புதுசு. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ வந்துடும். 1,05,000 ரூபாய்க்கு ஒர்த்தான வண்டிங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.